அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். நான் மீண்டும் உங்களை ஒரு பதிவுல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவுல ஆந்தைய பார்த்தா என்ன பலன், ஆந்தைய பார்த்தா ஆபத்து ஏற்படுமா, இல்ல அதிர்ஷ்டம் வருமா, திடீர் பணவரவு கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். ஆந்தைய மகாலட்சுமி தேவியோட வாகனமாக கருதுவாங்க. வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆந்தையை வந்து பூஜிப்பார்கள். ஆனா சகுன சாஸ்திரம் படி பல இடங்கள்ல சுபமானதாகவும் பல இடங்கள்ல அசுப பலனை தரக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. நம்ம ஆந்தைய இரவின் ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. சமூகத்துல ஆந்தைய பற்றிய பல நம்பிக்கைகள் இருக்கு. அந்த காலத்துல இருந்து முன்னோர்கள் வந்து ஆந்தையை பற்றி சகுன சாஸ்திரங்கள்ல நிறைய சொல்லியிருக்காங்க. அது இன்னமும் அப்படியே நடக்குது. உதாரணமா நீங்க ஒரு பயணம் போறப்ப போற வழியில ஆந்தைய பாத்தீங்க அப்படின்னா பணம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வீட்டுக்கு வந்தது அப்படின்னா தீங்கு விளைவிக்கும், முன்னேற்றத்தை நிறுத்துவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கனவுல அதே மாதிரி ஒரு பலன் சொல்லுவாங்க. இப்ப அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். சுப பலன் என்ன, அசுப பலன் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். இந்த ஆந்தையிலேயே வெள்ளை நிற ஆந்தை இருக்கு. அதை நம்ம யாரும் அவ்வளவா பார்த்திருக்க மாட்டோம். இந்த வெள்ளை நிற ஆந்தையை பார்க்கறது அவ்வளவு நல்லதாக சொல்லப்படுகிறது. வெள்ளை நிற ஆந்தைகள் வந்து எங்கேயாவது ரேரா தான் இருக்கும். இந்த ஆந்தையை வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளை நிற ஆந்தையை பார்க்கறதுனால சில நேர்மறை சக்தியை வந்து நம்ம பெறலாம். இது வந்து மூதாதையர்களோடு தொடர்புடையதாக சொல்லப்படுது. அதனால நம்ம இதை பார்த்து பயப்பட தேவையில்லை, நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் விலகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆந்தைய அடிக்கடி பார்த்தா உங்க வாழ்வுல திடீர் மகிழ்ச்சி வந்து சேரும். பல வழிகள்ல இருந்து பணம் வந்து சேரும். நீங்க வேலைக்கு போறப்ப ஆந்தைய பாத்தீங்கன்னா அது சுபம்னு சொன்னேன் இல்லையா? அது எப்படி அப்படின்னா நீங்க மேற்கொண்ட வேலை ஏதாவது ஒரு புதுசா ஒரு வேலை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா, தொழில் ஆரம்பிக்க போறீங்கன்னா அது வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆந்தைய அடிக்கடி பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில திடீர் மகிழ்ச்சி வந்து சேருமா. இருப்பினும் நீங்கள் நிற்கக்கூடிய இடத்தில் உங்கள் வலது பக்கத்தில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அது நல்லது என்றாலும் நீங்கள் சிறிது நேரம் காத்திருந்து அங்கு செல்லவும், அதற்கு பிறகு உங்கள் வேலையை தொடரலாம் என்று சகுன சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது.
பகல்ல ஆந்தையை பார்த்தா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்க பகல்ல ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அது அதிர்ஷ்டகரமானதாக சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக தயாராக உள்ளது என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் நடக்கப் போகிறது மற்றும் விரைவில் நல்ல செய்திகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பகல் நேரத்தில் வேலை நேரத்தில் ஒரு ஆந்தை பறந்து சென்றால் உங்களுக்கு எந்த முடிவு எடுத்தீர்கள் என்றாலும் அது சரியானதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆந்தைய எந்த திசையில பார்த்தா நல்லதுன்னு இருக்கு. சில திசைகள்ல பார்ப்பது அவ்வளவு நல்லதாக இல்லை. எந்த திசையில நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆந்தை வந்து தென்மேற்கு திசையிலிருந்து ஒலி எழுப்புவதை கேட்டால் பார்த்தால் உங்களோட நிதி நெருக்கடி தீரும். உங்களுக்கு ஏதாவது பணப்பற்றாக்குறை இருக்கு அப்படின்னா அந்த கஷ்டம் வந்து போகும். ஆந்தையோட அலறல் வந்து கிழக்கு திசையில இருந்து கேட்டது அப்படின்னாலும் கிழக்கு திசையில நீங்க பார்த்தீங்கனாலும் அது பொருளாதார ரீதியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் வாழ்க்கையில் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. தெற்கிலிருந்து ஆந்தையின் அலறல் கேட்க நேர்ந்தால் உங்கள் எதிரிகளை வெல்வீர்கள் என்று அர்த்தம். அதே போல இரவுல ஆந்தையை பார்த்தால் என்ன பலன் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இரவு நேரத்துல ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அதுவும் பல வகைகளில் நன்மையை தருவதாக சொல்லப்படுகிறது. அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் மீண்டு வருவீர்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இரவு நேரத்தில் ஆந்தையின் அலறல் கேட்டால் உங்கள் துறையில் நன்மையும் வெற்றியும் பெறுவீர்கள். வெளியே செல்லும் போது ஆந்தையை பார்த்தால் என்ன பலன்? நீங்கள் எங்கேயாவது வெளியே செல்லும் போது அல்லது கடன் தொகையை வசூலிக்க செல்லும் போது ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அப்போது மற்றவர்களிடம் சிக்கியுள்ள உங்கள் கடன் தொகை வசூலிப்பீர்கள். உங்கள் செயலில் வெற்றி ஏற்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு புதிய வழி கிடைக்கும். விரைவில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கப்பெறும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கனவுல ஒரு ஆந்தையை பார்த்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். ஆந்தை ஒரு நோயாளியின் மீது அமர்ந்தால் அவரின் மேல் பறந்தால் மிக கடுமையான நோய்கள் கூட குணமாகும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் கனவுகளில் ஆந்தையை கண்டால் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.